Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி kathirikai varuval தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். kathirikai varuval செய்கிறதுக்கு நான் தேவையான அளவு கத்தரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். கடாய் சூடாயிடுச்சு, நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கத்தரிக்காயை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கத்தரிக்காய் நமக்கு நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு வரமிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிருச்சு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து kathirikai varuval ரெடியாக இருக்குது. சாதத்தோடு நம்ம சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு வாட்டி இது போல் kathirikai varuval வந்து செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு kathirikai varuval சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. புதுசாக பழகுறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. நமக்கு அதிகமான பொருட்களும் நமக்கு தேவைப்படாது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு kathirikai varuval சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.